ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது நேற்று ஈவினிங் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நல்லா ஆவி பறக்க சூடாக செஞ்ச சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. உங்களுக்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், புட்டு தாங்க செஞ்சுருந்தேன். இந்த புட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் மரவள்ளி கிழங்குல செஞ்சுருந்தேன். மரவள்ளி கிழங்குல நிறைய ரெசிபி செய்யலாம். புட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். இந்த மரவள்ளி கிழங்குல பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, ஃபைபர், மாவுச்சத்து இதெல்லாம் இருக்கிறதுனால இதை எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது தான். ஆனால் டயபெட்டிக் இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாமான்ற ஒரு கொஷனும் இருக்குங்க. எப்பயாச்சும் ஒரு ரேராக வந்து சாப்பிடலாம். ஆனால் கல்லீரல் சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் இதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதை நல்லா இந்த மாதிரி தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஃபைனாக துருவி எடுத்துக்கலாம். நம்ம துருவி எடுத்ததை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிழிஞ்சு அதில் இருக்கிற அந்த பாலெல்லாம் வெளியில் எடுத்துடலாங்க. ஏன்னா புட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரணுன்னா இந்த ஈரத்தன்மை நம்மளுக்கு இருக்கக்கூடாது. ஸோ வந்து இதில் இருக்கிற அந்த பாலை நல்லா வந்து பிழிஞ்சு மேக்ஸிமம் எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்லா அந்த ஈரத்தன்மை கம்மியாயிடுச்சு. இந்த தண்ணியும் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. தோசை மாவில் கலந்து சுடலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. நான் எடுத்திருக்கிற கிழங்கோட அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, அப்படி இல்லைன்னா நம்ம புட்டு மாவு, இடியாப்ப மாவு எது இருந்தாலும் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ அந்த ஈரத்தன்மை பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் குறைஞ்சிடும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து சர்க்கரை சேர்க்குறேங்க. சர்க்கரையும் ஏலக்காய் தூளும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வேணுன்றவங்க அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கையில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி தேங்காயை நல்லா துருவி எடுத்துக்கலாம். புட்டு வேக வைக்கிற குழாய் இருந்துச்சுன்னா அதில் சேர்த்து நம்ம வந்து வேக வச்சு எடுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கப்பு டம்ளர் இதை எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்து அதில் ஃபுல்லாக நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துட்டு அடுத்து நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த மரவள்ளி கிழங்கு அதையும் கொஞ்சமாக சேர்க்கலாம். இந்த மாதிரி லேயர் லேயராக நம்ம கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா ஃபில் பண்ணிடலாங்க.
இப்போ இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேசாக ப்ரெஸ் பண்ண மாதிரி, ரொம்ப அழுத்தாமல் லேசாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா இட்லி பானையை தண்ணி வச்சு நல்லா ஆவி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை அதில் எடுத்து வைக்கலாங்க. வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதுங்க. நல்ல டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு புட்டு சூப்பராகவே ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த புட்டு ரொம்பவுமே சூப்பராக சூடாக ஆவி பறக்க ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் பார்த்திங்கன்னா நல்லா மேலே நெய் விட்டு கொஞ்சம் நாட்டு சக்கரை வேணுன்றவங்க கூட நாட்டு சக்கரையும் சேர்த்து சர்வ் பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.